நீங்கள் நல்ல பேச்சாளர், நல்ல கருத்தாளர், ஆனால் உங்களோட சில கருத்தில் பிழை இருக்குது, தவறு இருக்குது, அதனால் தமிழர்களுக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு பாரிசாலன் வந்து சுகிசிவத்தை பார்த்து பேசுகிறான். அதாவது சுகிசிவத்தோட கருத்து வந்து தமிழருக்கு கேடு விளைவிக்குமா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இந்த குலதெய்வ வழிபாட்டை கைவிட்டால் தான் சாதிய அமைப்பை உடைக்க முடியும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லிட்டாரு. உடனே கொண்டு வந்து ஆத்திரான் பார்த்துங்க, இந்த பூரிசாலன் இருக்கான்ல ஆத்திரான். என்ன ஆத்திரான்னு வச்சுக்கிங்களா, உங்களுக்கு குலதெய்வம் இல்லைன்னா எல்லாரையும் கூட சொல்லுவீங்களா? அவர் எனக்கு குலதெய்வம் இல்லை அதனால நீங்கள் விடுங்கன்னு சொன்னாரா? சாதி அமைப்பு முறையை பாதுகாக்கிறது குலதெய்வ வழிபாடு தாண்டா, அதை விட்டு தொலைங்கடாங்கிறாரு. அதுக்கு உடனே நீ முட்டு கொடுக்குற. இவருக்கு என்ன குலதெய்வம் மேலே பற்றா இவனுக்கு? இவன் பாரிசாலன் இருக்கான்ல, இவனுக்கு என்ன பற்றா? அவனுக்கு பற்றுலாம் கிடையாது. இவன் தமிழர் என்றால் நீ சாதி பேரை பின்னாடி போட்டுக்கணும், அதுதான் நம்மளோட அடையாளம் அப்படின்னு பெருமை பேசுகிற பையன். அதனால அவர் மேல காண்டு. இந்த வலதுசாரி கும்பல்லாம் சுகிசிவத்தை தொடர்ந்து கடிக்குதுல, இதுக்கு காரணம்னு வச்சுங்களா, அவரு நாத்திகரா இருந்து முற்போக்கு கருத்தை பேசினா அங்கே பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு. ஆத்திகரா இருந்து நமக்குள்ளேயே பேசுறாரு முற்போக்கு கருத்தை, நம்மளோட சாதியத்தை விட சொல்றாரு அப்படிங்கிற காண்டு பார்த்துங்க. அதனால அவரை கடிச்சு வைக்கிறானுங்க தொடர்ந்து இவனுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.